அன்பானவர்களே, முஸ்லிம்கள் குறித்து அம்பேத்கர் கட்டுக்கதைகளும் உண்மைகளும் இதில் நாலாவது பாகம் தான் பார்க்க இருக்கோம். அம்பேத்கர் இருதேச கோட்பாட்டை நம்பினார் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இருதேச கோட்பாடு அப்படிங்கிறது இந்துக்களும் முஸ்லீம்களும் இரு நாட்டினர் ஆவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டது. மதத்தின் அடிப்படையிலான இந்த தேசிய இன கொள்கையை அம்பேத்கர் நேரடியாகவே மறுத்து ஒதுக்குனார். தேசிய இனம் அப்படிங்கிறத அவர் எப்படி வரையறுக்கிறாருன்னா, தேசிய இனம் அப்படிங்கிறது ஒரு சமுதாய உணர்வாகும், அது நாம் ஒன்று அப்படிங்கிற கூட்டு மனப்பான்மை உணர்ச்சி ஆகும் அப்படின்னு சொல்றாரு. நாம எல்லாம் ஒன்றுன்னு யாரெல்லாம் நினைக்கிறாங்களோ அவங்க தம்மை ஒருவருக்கொருவர் உற்றார் உறவினராக உணர செய்வாங்க. அதே நேரம் இந்த தேசிய இன உணர்ச்சியானது இருபுறமும் கூர்மையுள்ள ஓர் உணர்ச்சியாகும். அதாவது ஒரே நேரத்தில் இது தன் உறவினரிடம் சொந்தம் பாராட்டுவதற்காகவும் தம் உறவினர்கள் அல்லாதவர்கள்கிட்ட பகமை பாராட்டுவதற்காகவும் பயன்படும். ஒரு புறத்தில் பார்த்தோம் அப்படின்னா இது எல்லோரையும் ஜாதி ரீதியாக ஒருங்கிணைக்கக்கூடியதாகவும் மத ரீதியாக பிரிக்கக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்னு அம்பேத்கர் தெளிவாக சொல்கிறாரு. இந்திய முஸ்லீம்கள் ஒரு தனி தேசத்தை கொண்டவங்க ஆவாங்க அப்படின்னு அல்லது தனி தேசம் வேணும்னு முஸ்லீம் லீக் அறிவித்ததிலிருந்து தான் இருதேச கோட்பாடு இருப்புக்கு வந்துச்சுங்கிற ஒரு பொய் குற்றச்சாட்டு வைக்கப்படுது. இதுக்கு முன்னாடியே சாவர்கர் போன்ற இந்துத்துவ தலைவர்கள் முஸ்லீம்களும் இந்துக்களும் ஒன்றாக வசிக்க முடியாது அப்படிங்கிற கருத்தை மக்களிடத்துல பரப்ப தொடங்கினாங்க. இந்த வெறுப்பு பேச்சின் நீட்சியாக தான் முஸ்லீம் லீக்கை சேர்ந்தவர்கள் அல்லது ஜின்னா தனி நாடு கேட்டார் அப்படிங்கிறது வரலாற்று உண்மை. இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரே நாட்டில் வாழ முடியாது அப்படின்னு இந்துத்துவ தீவிரவாதிகள் சொன்னதன் காரணமாக ஜின்னா தனி நாடு கேட்டார். அந்த நேரத்தில் தனி நாடு வாங்கிட்டு போங்கன்னு இந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் விரும்பினாங்க. அதற்கு எதிராக வாய் திறக்கவும் இல்லை. இந்துக்களும் முஸ்லீம்களும் சேர்ந்தே ஒரே தேசத்தில் வாழ முடியும் அப்படின்னு இந்துக்கள் விரும்பினாங்கன்னா அப்படி நடந்ததற்கான ஏதாவது ஒரு வரலாற்று ஆதாரம் இருக்கா அப்படின்னு அம்பேத்கர் இந்துக்களை பார்த்து அல்லது இந்துத்துவ தீவிரவாதிகளை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு பதில் அளிக்கக்கூடிய இந்துத்துவ தீவிரவாதிகள் இல்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இரண்டு பேருடைய கலாச்சாரமும் வேற வேறாக இருக்குது அப்படிங்கிறத இந்துத்துவ தீவிரவாதிகள் ஆணித்தரமாக பதிவு பண்ணுறாங்க. அதனால தான் முஸ்லீம்கள் தனிநாடு கேட்குறப்ப அல்லது முஸ்லீம் லீக் தனிநாடு கேட்குறப்ப அதற்கு எந்த விதமான எதிர்ப்பையும் தெரிவிக்காமல் போனால் போகட்டும் அப்படின்னு விட்டுட்டாங்க. இந்துக்கள் முஸ்லீம்களாக ஆனதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட உள்ள அந்த உறவு முறையை உடனே இந்துக்கள் முறிச்சிடுறாங்க. அதன் காரணமாக தான் இந்துக்களும் முஸ்லீம்களும் வேறு வேறு கலாச்சாரத்தை பின்பற்றுறாங்க. வேறு வேறு கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடியவங்க ஒரே நாட்டில் ஒன்றாக வசிக்க முடியாது அப்படின்னு இந்துத்துவ தலைவர்கள் சொன்னாங்க. முஸ்லீம் லீக்கோ முகமது அலி ஜின்னாவோ தனி தேசம் கேட்டதுக்கான காரணம் நியாயமானது அப்படிங்கிறதையும் அம்பேத்கர் சொல்கிறாரு. அந்த காரணம் என்னன்னா, முஸ்லீம்களுடைய காயப்பட்ட அல்லது அவமதிப்புக்குள்ளான மனநிலையிலிருந்து தான் இந்த தனி நாடு அப்படிங்கிற கருத்து உருவாச்சு அப்படிங்கிறத பாகிஸ்தான் அல்லது இந்திய பிரிவினை அப்படிங்கிற நூலில் விளக்கமாக பதிவு பண்ணுறாரு. இழிவு நிலையிலிருந்து தப்பித்தல் அப்படிங்கிற மூன்றாவது அத்தியாயத்தில் இந்தியாவில் முஸ்லீம்கள் இந்து பெரும்பான்மையால் இரண்டாம் தர குடிமக்களாக நடத்தப்படுவாங்க, அதன் காரணமாக தான் பாகிஸ்தான் உருவாச்சு அப்படிங்கிறத அம்பேத்கர் தெளிவாக பதிவு பண்ணியிருக்காரு.
காங்கிரஸ் மீது பற்று இல்லை அல்லது காங்கிரஸில் முஸ்லீம்கள் இல்லை அப்படின்னா அவங்களுக்கு பங்கு தர மாட்டோம் அப்படின்னு காங்கிரஸ் சொன்னதும் முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்டதுக்கான ஒரு காரணம் அப்படிங்கிறத அம்பேத்கர் இங்கே பதிவு பண்ணுறாரு. முகமது அலி ஜின்னா தனிநாடு கேட்டபோது காங்கிரஸ் கமிட்டி ஒன்றாக கூடி பெரும்பான்மை காங்கிரஸ் உறுப்பினர்கள் தனிநாடு கொடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதும் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இங்கே பார்க்க வேண்டி இருக்குது. காங்கிரஸை கண்டு அஞ்ச தேவையில்லை, காங்கிரஸும் முஸ்லீம் லீக்கும் பங்காளிகளாக இருந்தே அரசியல் சட்டத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிற வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் இந்து மாகாணங்களில் இரண்டு ஆண்டு மூன்று மாத காலம் நடந்த காங்கிரஸ் ஆட்சியின் காரணமாக முஸ்லீம்கள் நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதுக்கு காரணம் காங்கிரஸில் இருந்த இந்துத்துவ தீவிரவாதிகள் தான். ஒரு கட்டத்தில் சில முஸ்லீம்கள் அல்லது சில முஸ்லீம் தலைவர்கள் விடுதலையே வேண்டாம் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. காரணம், விடுதலை கிடை கிடைச்சிச்சுன்னா அது இந்துத்துவ தீவிரவாதிகளுடைய பெரும்பான்மை அரசாக இருக்கும், அதில் முஸ்லீம்கள் நிம்மதியாக வாழ முடியாது அப்படிங்கிற கருத்து முஸ்லீம்கள் மத்தியில் நிலவுச்சு. இந்தியாவை எப்போ பிரிட்டிஷார் ஆக்கிரமித்து கொண்டாங்களோ அப்போ இருந்தே முஸ்லீம்களுடைய தாழ்ச்சியும் வீழ்ச்சியும் ஆரம்பமாயிடுச்சு. ஆட்சியிலேயோ நிர்வாகத்திலேயோ சட்டத்திலேயோ பிரிட்டிஷார் கொண்டு வந்த எந்த ஒரு மாற்றமும் முஸ்லீம்களுக்கு நன்மை பயக்கும் வகையாக இல்லை. அதன் காரணமாகவும் தனிநாடு கோரினாங்க அப்படிங்கிறத அம்பேத்கர் இங்கே விளக்குறாரு. இன்னும் சொல்ல போனால் இருதேச கருத்தை முதன் முதல்ல முன் வச்சவர் சாவர்கர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது டிசம்பரில் இந்து மகாசபை மேடையில் தான் ஆற்றிய தலைமை உரையில தான் சாவர்கர் இதை வெளியிடுறாரு. அந்த நேரத்தில் தான் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரே கலாச்சாரத்தை கொண்டவங்க இல்லை, வேறு வேறு கலாச்சாரத்தை கொண்டவங்க, இரண்டு வேறு கலாச்சாரத்தை கொண்டவர்கள் ஒரே நாட்டில் வசிப்பது கூடாது அல்லது வசிப்பது கடினம்னு சொல்லி தான் இந்த இருதேச கோட்பாட்டை சாவர்கர் முன்வைக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் ஜின்னா அதை ஏற்றுக்கிறாரு. ஜின்னா ஏற்றுக்கிட்டதுக்கான காரணம் சாவர்கருக்கான எதிர்வினையை தானே தவிர தான் விருப்பப்பட்டு தனிநாடு வேணும்னு ஜின்னா கேட்கல. பல விஷயங்கள்ல சாவர்கரும் ஜின்னாவும் எதிரெதிர் கருத்து கொண்டவங்களா இருந்தாலும் இருதேச கோட்பாட்டு சம்பவத்தில் அல்லது விஷயத்துல இரண்டு பேரும் ஒத்த கருத்தை கொண்டவர்களாக இருக்கிறது வியப்பாக இருக்குங்கிறத டாக்டர் அம்பேத்கர் இங்கே பதிவு பண்றாரு. இந்தியாவில் இந்து தேசம் அப்படின்னும் முஸ்லீம் தேசம் அப்படின்னும் இரண்டு தேசங்கள் இருக்கு அப்படின்னு இருவருமே ஏற்கிறார்கள். இதில் உடன்படுவது மட்டும் இல்லாமல் இதை வலியுறுத்தவும் செய்கிறாங்க. இரண்டு தேசங்களும் எந்த நிபந்தனைகள் அடிப்படையில் வாழ வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துல தான் இரண்டு பேரும் கருத்து முரண்படுறாங்க அப்படிங்கிறத அம்பேத்கர் இங்கே விளக்குறாரு. சாவர்கருக்கும் ஜின்னாவுக்கும் உள்ள சிறிய வித்தியாசம் என்னன்னா, ஜின்னா தனி நாடு கேட்குறாரு, ஆனால் சாவர்கர் ஒரே சட்டத்தின் அடிப்படையில் ஒரே சட்டத்தின் கீழே முஸ்லீம்களும் இந்துக்களும் வசிக்கணும் அப்படிங்கிறாரு. மேலோட்டமாக பார்த்தா இது பெரிய விஷயமே தெரியாது. ஆனால் கூர்ந்து கவனிச்சோம் அப்படின்னா முஸ்லீம்களுக்கான ஷரியத் சட்டம் செல்லுபடி ஆகாது அப்படிங்கிறது தான் சாவர்கருடைய நோக்கமாக இருக்குது. இந்து தேசம் ஆதிக்க மனப்பான்மை கொண்டதாகவும் முஸ்லீம் தேசம் அடிமை தேசமாக இருக்கணும் அப்படின்னு தான் சாவர்கர் விரும்பினாரு. அடிமையாக இருக்க முடியாது, தனிநாடு கொடுங்க அப்படின்னு தான் ஜின்னா கேட்டார். ஒரே நாட்டுக்குள்ள இந்துக்கள் ஆதிக்க மனப்பான்மையோடும் முஸ்லீம்கள் அடிமை மனப்பான்மையோடும் வாழணும் அப்படின்னு சாவர்கர் சொல்ல அவருக்கு இரண்டு உதாரணங்கள் இருக்கு. ஒன்று வந்து பழைய ஆஸ்திரியா, இன்னொன்று வந்து பழைய துருக்கி.
இந்த இரண்டுமே காலப்போக்கில் சரியில்லாத போய் வீழ்ச்சி அடைஞ்சிச்சு அப்படிங்கிறத அம்பேத்கர் இங்கே பதிவு பண்ணுறாரு. அதனுடைய வீழ்ச்சியை சாவர்கர் படிக்க மறந்துட்டார் அப்படிங்கிறதையும் அம்பேத்கர் இங்கே பதிவு பண்ணுறாரு. இந்துக்களும் முஸ்லீம்களும் இந்தியாக்குள்ளேயே அவங்கவுங்க கலாச்சாரத்தின்படியும் மத உரிமையின்படியும் வாழலாமே அப்படிங்கிறது தான் அம்பேத்கருடைய கூற்றாக இருக்குது. இருவருக்கும் பொதுவான பல முறைமைகள் இருக்குது, நடத்தைகள் இருக்குது, சடங்குகள் இருக்குது. சில பழக்க வழக்கங்கள் கூட இரண்டு பேருக்கும் ஒற்றுமையாக இருக்குது அப்படிங்கிறத மறுக்க முடியாது. இந்த சூழ்நிலையில் இந்துக்களும் முஸ்லீம்களும் ஒரே நாட்டிலேயே வாழலாமே அப்படின்னு தான் அம்பேத்கர் விரும்புகிறாரு. ஆனால் இருதேச கொள்கைக்கு விதை போட்ட சாவர்கர் இருதேச கொள்கைக்கு அல்லது கோட்பாட்டுக்கு அம்பேத்கர் தான் காரணம் அப்படின்னு ஒரு பொய்யை கூசாமல் சொல்கிறாரு. இந்துத்துவ தீவிரவாதிகள் இதே போல் பெரியண்ணன் மனப்பான்மையில் ஆதிக்க போக்கை கை கொண்டா இந்தியாவில் பல தேசங்கள் துண்டு துண்டாக பிரியும் அப்படிங்கிறதையும், அப்படி பிரிஞ்சா இந்தியா சர்வதேச அளவில் ஒரு சக்தி வாய்ந்த நாடாக மாறாது அப்படிங்கிறதையும் அம்பேத்கர் எச்சரிக்கையாக இந்துத்துவ தீவிரவாதிகளுக்கு தெளிவுபடுத்துகிறாரு. மேலும் ஜின்னா தனிநாடு கேட்டதற்கான காரணங்களை மட்டும்தான் விளக்குறாரே தவிர அம்பேத்கர் அவர் தனிநாடு கொடுத்து நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லலை. இருதேச கோட்பாட்டுக்கு முக்கிய காரணம் சாவர்கர் தான் அப்படின்னு வரலாற்றில் பதிவு செஞ்சதால் அம்பேத்கரை இருதேச கோட்பாட்டை ஆதரிச்சவர் அப்படின்னு ஒரு பொய் குற்றச்சாட்டை அம்பேத்கர் மீது சுமத்துறாங்க இந்த இந்துத்துவ தீவிரவாதிகள். மேலும் வேறு என்ன என்ன கட்டுக்கதைகள் அம்பேத்கர் மீது கட்டி சமைச்சிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.